الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
மரணித்து விட்ட நம்முடைய பெற்றோர்களுக்காக, மரணித்து விட்ட நம்முடைய தாய் தந்தையர்களுக்காக நாம் செய்யக்கூடிய இஸ்திக்ஃபார் இருக்கா இல்லையா? பாவ மன்னிப்பு இருக்கா இல்லையா? இறைவா அவர்களை மன்னித்து விடு, இறைவா அவர்களை மன்னித்து விடு, அவருடைய குற்றம் குறைகளை மன்னித்து விடு. அவங்க நம்மளோடு உயிரோடு இல்லை, அவர்கள் நம்முடன் வாழவில்லை, நம்முடைய வீட்டிலே இல்லை. ஆனால் நம்முடைய தாய் தந்தையர்கள் மரணித்துவிட்ட அந்த தாய் தந்தையர்களுக்காக, நம்முடைய சகோதரர்களுக்காக, மரணித்துவிட்ட ஒரு மௌத்தாக்களுக்காக நாம் கேட்கக்கூடிய இஸ்திக்ஃபார் அவருக்கு எந்த அந்தஸ்தை சொர்க்கத்திலே கொடுக்கிறது? உயர்வான அந்தஸ்தை மேலும் மேலும் கூட்டிக் கொண்டே இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஷரீஃபிலே சொன்னார்கள் என்று சொன்னால் இஸ்திக்ஃபாருடைய பலன் எவ்வளவு பெரிதாக இருக்கிறது. பாவ மன்னிப்பே நாம் கேட்கவில்லை என்று சொன்னால் எத்தனை பாவங்கள் செய்கின்றோம், எத்தனை பக்து தொழுகைகளை விட்டிருக்கின்றோம், எத்தனை இபாதத்துகளை செய்யாமல் இருந்திருக்கின்றோம், எத்தனை எத்தனை விதமான காரியங்களை, நல்ல காரியங்களை செய்ய வேண்டியதை செய்யாமல் தாமதித்து இன்னும் வைத்திருக்கின்றோம். இவைகளுக்கெல்லாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடாமையே இருந்தால் எப்படி அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிப்பான்? நாம் கேட்கவே இல்லை, கேட்காமலே இருந்தால் எத்தனை எத்தனை தொழுகைகளை விட்டிருக்கின்றோம், அதெல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிருவாங்க. எப்படி மன்னிப்பான்? நம்ம கேட்டால் தானே மன்னிப்பான். தவறு என்று தெரிந்துவிட்டால் உடனடியாக மன்னிப்பு கேளுங்கள். மன்னிப்பு கேட்பதின் மூலமாக என்ன நடக்கும்? ஒரு விசால தன்மை ஏற்படும், ஒரு விசாலம் ஏற்படும். நம்ம ஒரு ஆளு நம்ம ஒண்ணு மன்னிச்சிட்டோம்னா விசாலம் ஏற்படும். இன்னொன்னு அவரு பாவத்திற்கு நம்ம இடத்துல மன்னிப்பு கேட்டு விட்டார் என்று நம்முடைய மனதிலும் ஒரு விதமான சங்கடங்களெல்லாம் நீங்கி அவரை பற்றி உண்டான ஒரு நல்ல எண்ணங்கள் ஏற்படக்கூடும் என்றுதான் அல்லாஹு தாலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே இதை பற்றி சொல்லி காட்டுகின்றான். ஒசாரி ஓ இலா மகுஃபிரத்தின், பாவ மன்னிப்பின் பக்கமும் நீங்கள் விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹு தாலா மூன்றாவது ஒரு இடத்திலே அல்லாஹு சொல்லும்போது மகுஃபிரத்தின் பக்கம், இஸ்திக்ஃபாரின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹு தாலா அந்த இஸ்திக்ஃபாரை சொல்லி காட்டுகின்றான். ஒரு தவறு, குற்றம், குறை, பாவம் என்று தெரிந்துவிட்டால் அதற்கான அல்லாஹ்விடத்திலேயோ அல்லது பிற மனிதர்களிடத்திலேயோ அந்த தவறுக்கான மன்னிப்பை பெறுவதிலே தாமதப்படுத்தாதீர்கள், அதை விரைவாக செய்யுங்கள் என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். வசாரி ஓ இலா மக்ஃபிரத்தின், பாவ மன்னிப்பின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி, நாளைக்கு பார்த்துக்கலாம், உயிரோடு இருப்போமா நமக்கு தெரியாது, நாளை தினம் நமக்கு நிதர்சனமான உண்மையா என்று நமக்கு தெரியாது. அதனால் நாம் தவறு செய்துவிட்டோம் என்று தெரிந்துவிட்டால், நம் நம்முடைய செயல்களிலே ஏதேனும் குற்றங்கள் நிகழ்ந்து விட்டது என்று தெரிந்துவிட்டால் அதற்கான மன்னிப்பை மனிதர்களிடத்திலோ அல்லது இறைவனிடத்திலோ பெறுவதை நீங்கள் தாமதப்படுத்தாதீர்கள்.
நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் தாமதப்படுத்தாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். திருக்குர்ஆன் ஷரீஃபும் அதைத்தான் வலியுறுத்துகிறது. ஜன்னத்தின் அர்துக சமாவாத் வல் அருள். இந்த மக்ஃபிரத்தை பத்தி அல்லாஹ் சொல்லிட்டு சொர்க்கம் வானம் பூமியை விட விசாலமானது. யார் பாவ மன்னிப்பின் பக்கம் விரைந்து வருகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறான். நீங்க மன்னிப்பு கேட்காம இருந்து பாருங்களேன், ரெண்டு பேருக்கு மத்தியில கோபம் இருந்துகிட்டே இருக்கு. மன்னிப்பை கேட்டு பாருங்க, ஒரு விசாலமான தன்மை வந்துடும். ஒரு தவறுன்னு தெரிஞ்சு மன்னிப்பை கேட்டுட்டீங்கன்னா ஒரு விசாலமான தன்மை வந்துடும். நான்லாம் எப்ப செஞ்சேன், இல்லை எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு திரும்ப திரும்ப நம்ம அதை வாதம் செய்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் அதுல ஒரு விசாலத்தன்மை ஏற்படாது. ரெண்டு பேருடைய மனதிற்கு மத்தியிலும் அவருடைய வாழ்வுகளுக்கு மத்தியிலும் நெருக்கடிகள் இருந்து கொண்டே இருக்கும், ஒரு விதமான சஞ்சலங்களும் சங்கடங்களும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான், தவறு என்று தெரிந்துவிட்டால் உடனடியாக மன்னிப்பு கேளுங்கள். மன்னிப்பு கேட்பதின் மூலமாக என்ன நடக்கும்? ஒரு விசாலத்தன்மை ஏற்படும், ஒரு விசாலம் ஏற்படும். நம்ம ஒரு ஆளு நம்ம ஒண்ணு மன்னிச்சிட்டோம்னா விசாலம் ஏற்படும், இன்னொன்னு அவரு பாவத்திற்கு நம்ம இடத்துல மன்னிப்பு கேட்டு விட்டார் என்று நம்முடைய மனதிலும் ஒரு விதமான சங்கடங்களெல்லாம் நீங்கி அவரை பற்றி உண்டான ஒரு நல்ல எண்ணங்கள் ஏற்படக்கூடும் என்றுதான் அல்லாஹு தாலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே இதை பற்றி சொல்லி காட்டுகின்றான். திருக்குர்ஆன் ஷரீஃபில் நபிகள் நாயகத்திற்கு அல்லாஹு தாலா பல்வேறு இடங்களிலே பாவ மன்னிப்பை கேட்குமாறு சொல்லி காட்டுகின்றான். சூரத்துன் நூகுலே அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பற்றி அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு நூஹு நபி அந்த மக்களுக்கு சொல்லிய ஒரு உபதேசங்களில் ஒன்றாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. உங்களுடைய ரப்பிடத்திலே நீங்கள் இஸ்திக்ஃபார் தேடிக்கொள்ளுங்கள், அவன் உங்களுடைய பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். இஸ்திக்ஃபார் தேடிக்கொண்டால் என்னவெல்லாம் நமக்கு கிடைக்கும்? பாவ மன்னிப்பு கேட்பதனால் அல்லாஹ்விடத்திலிருந்து நாம் எதையெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும்? இருசிறு சமா அலைக்கும் மித்ராரா, வானத்திலே இருந்து மழை பொழியும். எங்கே இஸ்திக்ஃபார் அதிகமாக நடந்துகிட்டே இருக்கோ அங்கே மழை பொழிவுகள் கேட்காமலே நடக்கும். இப்போ கேட்டாலும் மழை நமக்கு கிடைக்கிறது இல்லை, தேவையான அளவுக்கு மழை இல்லை. சென்ற ஆண்டு போன்று இந்த ஆண்டு பருவமழைகள் எல்லாம் சரியாக பொய்க்கவில்லை என்று சொல்லி காட்டக்கூடிய காரணத்தை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். மழையே சரியா பெய்யலங்க அப்படின்னா மழை பொழிய வேண்டும் என்று சொன்னால் மழை சரியாக அதனுடைய அளவீடு கணக்கிலே அல்லது நமக்கு தேவையான அளவு மழை பொழிதல் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? அதற்கு நாம் செய்ய வேண்டியது மரத்தை நடுங்கள், மழை பெறுவீர்கள் என்று அறிவியல் அடிப்படையிலே சொல்கிறார்கள். அதை விட முதலிலே நாம் செய்ய வேண்டியது மரத்தை நடுவதை காட்டிலும் நம்முடைய மனங்களிலே இஸ்திகுஃபாரை நட வேண்டும், இஸ்திகுஃபாரை விதைக்க வேண்டும். இஸ்திகுஃபாரை நீங்கள் அதிகமாக செய்து கொண்டே இருந்தால் வானத்திலே இருந்து பொழியக்கூடிய மழையை அல்லாஹ் தடையின்றி இறக்கி வைப்பான் என்று நூஹ் அலைஹி வஸலாத்து வஸலாம் தன் மக்களுக்கு போதித்ததாக பல்வேறு நபிமார்கள் இந்த போதனையைத்தான் மனிதர்களுக்கு சொன்னதாக திருக்குரான் சொல்கிறது. சூரத்து நூஹிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டக்கூடிய வசனம். இஸ்திக்ஃபாரின் மூலமாக மழைப்பொழிவு மட்டுமல்ல, வ இம்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன், உங்களுடைய செல்வங்களை அல்லாஹு தஆலா உயர்த்தி கொடுப்பான். உங்களுடைய அவுலாதுகளை, செல்வ செல்வங்கள் பணத்தால் வரக்கூடிய செல்வங்களும் சரி, குழந்தைகளால் வரக்கூடிய செல்வங்களும் சரி, இந்த இரண்டு விதமான செல்வங்களையும் உங்களுடைய வாரிசுகளால், சந்ததிகளால் வரக்கூடிய மகன் மகள்களால், உங்களுடைய குழந்தை செல்வங்களால் வரக்கூடிய செல்வங்களையும் பணத்தால் வரக்கூடிய செல்வங்களையும் அல்லாஹு தஆலா உங்களுக்கு உயர்த்தி கொடுப்பான் நீங்கள் செய்யக்கூடிய இஸ்திக்ஃபாரின் மூலமாக என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். வ யஜ்அல் லக்கும் அன்ஹாரா, உங்களுக்கு பக்கத்துல ஆறுகளை ஓட வைப்பான். நம்ம இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக ஆறுகளை அல்லாஹு தஆலா ஓட வைத்து எங்கெல்லாம் ஆறுகள் அதிகமா இருக்குதோ அங்கதான் நாடு நகரங்கள் உருவாகி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆறு ஒரு இடத்துல ஓடல, தண்ணியே வரலன்னு சொன்னா அங்க நகரங்கள் இருக்க, தண்ணி இல்லாத காட்டுக்கு இவரை மாத்திரணும்னு சொல்லுவாங்களா இல்லையா? தண்ணி இல்லாத இடத்துக்கு இவரை மாத்திரணும்னு சொன்னா என்ன அர்த்தம்? அங்க எதுவுமே கிடைக்காதுன்னு அர்த்தம். அப்ப நம் பகுதியிலே தண்ணி அதிகமாக செல்வ செழிப்பாக இருந்தால் அல்லாஹுடைய ரிசுக்குகள் அர்சாக்குகள் அதிகமாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்பது அர்த்தம். எனவே அந்த தண்ணீர் அதிகப்படுத்தப்பட வேண்டும். குடிக்கக்கூடிய தண்ணீரோ நமக்கு பக்கத்திலே ஆறுகள் அதிகமாக ஓட வேண்டும் என்று சொன்னாலும் அதற்கு இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று திருக்குர்ஆன் ஷரீஃபின் மூலமாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இஸ்திக்ஃபார் செய்து கொண்டால் இத்தனை நல்ல காரியங்கள் உங்களுக்கு மத்தியிலே நடைபெறும் என்று திருக்குர்ஆன் ஷரீஃபின் மூலமாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு அடியான் அடியான்களிடத்திலே அல்லாஹு தஆலா பேசிக் கொள்வானாம். யா அப்தி, என்னுடைய அடியார்களே, இன்னக்கும் துஹத்திஊன பில்லைலி வன்னஹார், இரவிலும் பகலிலும் உங்களிடத்திலே பாவம் செய்யக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய வார்த்தை, இரவிலும் பகலிலும் பாவம் செய்யக்கூடியவர்கள் உங்களிடத்திலே அதிகமான நபர்கள் இருக்கிறார்கள். வ அன அக்ஃபிரு துனூப ஜமீஆ, நான் எல்லா பாவத்தையும் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். நான் எல்லா பாவத்தையும் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். ஃபஸ்தக்ஃபிரூனி உக்ஃபிர் லக்கும், நீங்கள் என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடினால் நான் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களிடத்திலே பேசுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். மன்னிப்பே கேட்காம ஒரு ஆள் எப்படிங்க மன்னிப்பாரு? மன்னிப்பே கேட்கல. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், தவறு என்று தெரிந்து விட்டால் சாரி அப்படின்னு சொன்னா தானே அவர் மன்னிப்பாரு. சொல்லவே இல்லைன்னு சொல்ல சொல்லலைன்னா இருவருக்கும் மத்தியில் எவ்வளவு பெரியான மன கஷ்டங்கள் இருந்துகிட்டே இருக்கும். பஸ்ஸில் ஏறுறோம், பக்கத்து சீட்ல ஒருத்தர் இருக்கிறாரு, கால் தெரியாமல் அவர் மீது பட்டுவிட்டால் நாம் என்ன சொல்கின்றோம்? அவரை தொட்டு அவரை நாம் கைகளால் தொடுகின்றோம், தெரியாம பட்டுடுச்சுங்கன்னு சொல்றோம், சாரின்னு வார்த்தை சொல்றோமா இல்லையா? இப்படி சொன்னதினால் இருவருக்கும் உண்டான மனக்கசப்புகள் சரியாகுகிறது. அப்படி சொல்லவே இல்லைன்னா என்ன மனுஷங்க இவரு, காலை வச்சு மிதிக்கிறாரு, ஒரு வார்த்தை கூட சொல்லாம அப்படியே உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அப்போ பாவ மன்னிப்பே நாம் கேட்கவில்லை என்று சொன்னால் எத்தனை பாவங்கள் செய்கின்றோம், எத்தனை பக்து தொழுகைகளை விட்டிருக்கின்றோம், எத்தனை இபாதத்துகளை செய்யாமல் இருந்திருக்கின்றோம், எத்தனை எத்தனை விதமான காரியங்களை, நல்ல காரியங்களை செய்ய வேண்டியதை செய்யாமல் தாமதித்து இன்னும் வைத்திருக்கின்றோம். இவைகளுக்கெல்லாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடாமையே இருந்தால் எப்படி அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிப்பான்? நாம் கேட்கவே இல்லை, கேட்காமலே இருந்தால் எத்தனை எத்தனை தொழுகைகளை விட்டிருக்கின்றோம், அதெல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிருவாங்க. எப்படி மன்னிப்பான்? நம்ம கேட்டால் தானே மன்னிப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லப்படுகிறது, ஒரு நாளைக்கு எழுபது முறைக்கும் மேலாக அல்லாஹ்விடத்திலே அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற வார்த்தையை கூறக்கூடியவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். நாம் எத்தனை முறை கூறுகின்றோம்? நாம் எத்தனை முறை கூறுகின்றோம்? அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் பாவ மன்னிப்பை. அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு. ஒரு நாளைக்கு எத்தனை முறை கேட்டிருக்கின்றோம்? காலையில் கேட்டிருக்கின்றோமா? மாலையில் கேட்டிருக்கின்றோமா? இந்த ஹதீஸை சொல்லும் போது அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? காலையிலும் இரவிலும் பகலிலும் இரவிலும் பாவம் செய்யக்கூடியவர்கள் உங்களிலே பலர்கள் உண்டு, ஆனாலும் நான் மன்னிக்கின்றேன். எப்பொழுது மன்னிக்கின்றேன்? எப்பொழுது மன்னிக்கின்றேன்? ஃபஸ்தக்ஃபிரூனி, என்னிடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள், கேட்டால் நான் என்ன செய்கின்றேன்? மன்னிக்கின்றேன் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றானா இல்லையா? நாம் எத்தனை முறை அல்லாஹ்விடத்திலே கேட்டிருப்போம், இறைவா என்னை மன்னித்து விடு, என் குடும்பத்தார்களை மன்னித்து விடு. மை யஸ்தக்ஃபிருனி ஃபக்ஃபிர்லா, யார் அல்லாஹ்விடத்திலே, யார் என்னிடத்திலே கேட்கின்றார்களோ, யார் என்னிடத்திலே இஸ்திக்ஃபார் செய்கின்றார்களோ, யார் என்னிடத்திலே இறைவா என்னை மன்னித்து விடு என்று கரமேந்தி பிரார்த்தனை புரிகிறார்களோ, அவர்களுடைய பிரார்த்தனையை, அவருடைய துஆவை நான் நிராகரிப்பதில்லை, அவர்களை நான் மன்னிக்கின்றேன் என்று அல்லாஹு தாலா சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற. கேட்காமல் நடக்காது, கேட்காமல் நடக்காது, கேட்காமல் கிடைக்காது. நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது? அல்லாஹ் மன்னிப்பாளன் தான், அல்லாஹ் மன்னித்து விடுவான். செய்ய வேண்டியதை எல்லாம் செய்துவிட்டு அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று சொன்னால் எப்படி? மனிதர்களுக்கு நாம் செய்திருந்தால் மனிதர்களிடத்திலே போய் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்கணும். அல்லாஹுவிற்கு செய்திருந்தால் அல்லாஹ்விடத்திலே ப பகலிலும் இரவிலும் பல்வேறு தொழுகைக்கு பிறகோ நாம் பாவ மன்னிப்பை தேட வேண்டும். இதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய இஸ்திக்ஃபாருடைய வழிமுறைகளாக இருக்கிறது. கேட்காமல் பாவ மன்னிப்பு கிடைக்காது. இப்போ நாளைக்கு சொர்க்கத்துல எல்லாத்தையும் அல்லாஹு தாலா சொர்க்கத்துக்கு அனுப்புவான். அதுல பல்வேறு அந்தஸ்துகள், தரஜாக்கள் இருக்கிறது. சொர்க்கத்துல என்ன இருக்கு? பல்வேறு தரஜாக்கள், உயர்வு இருக்கிறது. சொர்க்கத்துல உயர்ந்து கொண்டே பெரிய பெரிய இடங்கள்லாம் இருக்குது. பெரிய பெரிய இடத்துக்கெல்லாம் போகலாம். நம்ம உலகத்திலேயே பார்க்கிறோம், பல்வேறு இடங்கள்ல வித்தியாசங்கள் இருக்கும். ஒவ்வொரு இடத்தும் ஒவ்வொரு இடத்தும் கண்ணியம், அதனுடைய மதிப்பு, அந்தஸ்து, உயர்வு இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அது மாதிரி சொர்க்கத்திலையும் இருக்கும்.
சில சொர்க்கங்கள் தாழ்வானதாக இருக்கும், சில சொர்க்கத்திலே கிடைக்கக்கூடிய அந்தஸ்துகள், மரியாதைகள், கண்ணியங்கள் உயர்வானதாக இருக்கும். இப்போ ஒரு அடியானுக்கு அல்லாஹு தாலா அவனுக்கு உயர்வான சொர்க்கத்தை கொடுத்து கொண்டே இருப்பானாம். சொர்க்கத்தில உயர்வான அந்தஸ்தை, கண்ணியத்தை மேலும் மேலும் அல்லாஹு தாலா கொடுத்து கொண்டே இருப்பானாம் ஒரு அடியானுக்கு. உடனே அந்த அல்லாஹ் அந்த அடியான் அல்லாஹ்விடத்திலே போய் கேட்பானாம். அந்த அடியான் வந்து அல்லாஹ்விடத்திலே போய் கேட்பான், யா அல்லாஹ், நான் இவ்வளவு நன்மை செஞ்சேனான்னு எனக்கு தெரியலையே, நீ கொடுக்கிற அளவுக்கு நான் நன்மை செஞ்சேனான்னு எனக்கு தெரியலையே, என்னுடைய தரஜாக்கள் மேலும் மேலும் உயர்ந்து கொண்டே போகிறதே, நான் என்ன இவ்வளவு நன்மை செஞ்சிருப்பானா, எனக்கு பெரிய பெரிய சொர்க்கம்லாம் கிடைக்கிற மாதிரி தெரியுதே, ஆனா அந்த அளவுக்கு நான் வேல்யூபிளான ஆளா, இந்த அளவுக்கு நான் கிரெடிட்டபிளான பெர்சனா, எனக்கு இவ்வளவு கிடைக்கக்கூடிய அளவுக்கு நான் உலகத்துல நன்மையான காரியத்தை செய்தேனா என்று எனக்கு தெரியவில்லையே, எனக்கு இவ்வளவு தரஜாக்களை, அந்தஸ்துகளை, கண்ணியத்தை சொர்க்கத்திலே உயர்த்தி கொண்டே இருக்கிறாயே என்று அந்த அடியான் அல்லாஹ்விடத்திலே கேட்பானாம். அல்ல அதற்கு அல்லாஹ் என்ன பதில் சொல்வானாம் தெரியுமா? இன்னலி ஹாதிகி இன்னலி ஹாதிகி, இது வந்து என்ன தெரியுமா? இஸ்திக்பாரின் வலதிக்க லக்க, உன்னுடைய குழந்தைகள், உன்னுடைய பிள்ளைகள் உனக்காக செய்த இஸ்திக்பாருடைய பலன்தான் இந்த சொர்க்கத்தினுடைய தரஜாக்கள், அந்தஸ்துக்கள் உனக்கு உயர்ந்து கொண்டே இருக்கிறது என்று அல்லாஹு தாலா நாளை மறுமையிலே ஒரு அடியானிடத்திலே பேசுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். மரணித்து விட்ட நம்முடைய பெற்றோர்களுக்காக, மரணித்து விட்ட நம்முடைய தாய் தந்தையர்களுக்காக நாம் செய்யக்கூடிய இஸ்திக்ஃபார் இருக்கா இல்லையா? பாவ மன்னிப்பு இருக்கா இல்லையா? இறைவா அவர்களை மன்னித்து விடு, இறைவா அவர்களை மன்னித்து விடு, அவருடைய குற்றம் குறைகளை மன்னித்து விடு. அவங்க நம்மளோடு உயிரோடு இல்லை, அவர்கள் நம்முடன் வாழவில்லை, நம்முடைய வீட்டிலே இல்லை. ஆனால் நம்முடைய தாய் தந்தையர்கள் மரணித்துவிட்ட அந்த தாய் தந்தையர்களுக்காக, நம்முடைய சகோதரர்களுக்காக, மரணித்துவிட்ட ஒரு மௌத்தாக்களுக்காக நாம் கேட்கக்கூடிய இஸ்திக்ஃபார் அவருக்கு எந்த அந்தஸ்தை சொர்க்கத்திலே கொடுக்கிறது? உயர்வான அந்தஸ்தை மேலும் மேலும் கூட்டிக் கொண்டே இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஷரீஃபிலே சொன்னார்கள் என்று சொன்னால் இஸ்திக்ஃபாருடைய பலன் எவ்வளவு பெரிதாக இருக்கிறது, இஸ்திக்ஃபாருடைய பலன் எவ்வளவு பெரிதாக இருக்கிறது. கபருக்கு போறோங்க, கபூர்ல போன உடனே அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லுல் குபூர்னு சொல்லிட்டு என்ன சொல்றோம்? அல்லாஹ் மக்ஃபிர் லஹும், இறைவா அவருடைய பாவங்களை மன்னித்து விடுந்தாலும் சொல்றோம். எங்கேயாவது ஒரு கபரை நீங்கள் பார்த்தால் அந்த கபருக்கு அருகாமையில் நீங்கள் செய்ய வேண்டிய துவா என்ன? அல்லாஹும் மக்ஃபிர் லஹு, இறைவா இவரை மன்னித்து விடு என்றுதான் நாம் சொல்கின்றோம். மன்னிப்பு என்பது சாதாரண விஷயம் இல்லை, ஆனால் அது கேட்காமல் நடக்காது, அது கேட்காமல் நடக்காது. வாய்விட்டு கேட்க வேண்டும், வாய்விட்டு கேட்க வேண்டும். நமக்காயினும் சரி, நம்முடைய தாய் தந்தையர்களுக்காயினும் சரி, மரணித்து விட்ட நம்முடைய சகோதரர்களுக்காயினும் சரி, மரணித்து விட்ட நம்முடைய பிள்ளைகள் கூட மரணித்திருக்கலாம், நம்முடைய பிள்ளைகள் மரணித்திருந்தாலும் சரி, அவர்களுக்காக நாம் வாய்விட்டு கேட்டால்தான் அல்லாஹு தஆலாவுடைய பாவங்களை மன்னிப்பான். நாம் தொழுது விட்டோம், திக்ரு செய்து விட்டோம், நாம் இருபது ரக்காயத்தை தராவிக்கு தொழுது விட்டோம், ஆனால் பாவ மன்னிப்பே கேட்கவில்லை என்று சொன்னால் பாவ மன்னிப்பே கேட்கவில்லை என்று சொன்னால் எப்படி அல்லாஹ் தஆலா மன்னிப்பான்? அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கேளுங்கள். எவ்வளவு பெரிய அந்தஸ்து சொர்க்கத்துல கொடுக்குது பாருங்க. மரணித்து விட்ட மௌத்தான ஒரு ஆளுக்கு இதை போய் சேர்க்கலாங்க. சஹீஹான ஹதீஸு. இந்த யாசின் ஓதுனா போய் சேராது, அப்புறம் அவங்களுக்காக செஞ்சா போய் சேராதுன்னு சொல்லக்கூடிய ஆட்கள்கிட்ட இந்த ஹதீஸை கொண்டு போய் காட்டுங்க, இது நிதர்சனமான உண்மை என்று சொல்வார்கள். மௌத்தாகி விட்டவர்களுக்காக நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்தால் அந்த இஸ்திக்ஃபார் அவருக்கு மறுமையிலே கிடைக்கக்கூடிய பலாபலன்களை உயர்த்தி கொண்டே இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கபரிலே கூட அவருடைய நோவினை தீர்த்து வைக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மௌத்தானதுக்கு பிறகுதான் அவருடைய கபரை விசாலப்படுத்து என்று நாம் துஆ செய்கின்றோம். மௌத்தானதுக்கு பிறகுதான ஒரு மனிதரை அடக்கம் செய்துவிட்டு அவருடைய கபருக்கு அருகாமையில் நின்றுதான் நாம் என்ன துவா செய்கின்றோம்? இறைவா, இவருடைய கபரை விசாலப்படுத்து என்று நாம் கேட்கின்றோம், அவருடைய பாவத்தை மன்னித்து விடு என்று கேட்கின்றோம். இது சஹீஹான ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளிலே ஒரு மரணித்து விட்ட மனிதருக்காக, முஸ்லிம்களுக்காக நாம் செய்ய வேண்டிய இஸ்திக்ஃபார். ஆனால் காஃபிர்களுக்கு செய்ய முடியாது. இப்ராஹிம் நபி தன் தந்தைக்கு செய்தார்கள், அல்லாஹ் தஆலா அவர்களை தண்டித்து விட்டார். எல்லாம் செய்யாதீங்க இப்ராஹிமே, அப்படி கேட்காதீங்க, எப்படி மன்னிப்பேன்? உங்களுடைய தந்தை யார்? நிராகரிப்பு நிராகரிக்கக்கூடிய கூட்டத்தை சார்ந்தவர். அதனால் அவருக்கு நீங்கள் கேட்கக்கூடிய இஸ்திக்ஃபாரை என்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று இப்ராஹிம் நபியை முஸ்லீமாக மரணித்துவிட்ட ஒரு மனிதருக்கு நாம் இஸ்திக்ஃபார் செய்யலாம். ஆனால் இறை நிராகரிப்பிலே இருந்து மரணித்துவிட்ட மனிதருக்காக நாம் இஸ்திக்ஃபார் செய்ய முடியாது என்றுதான் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்படிப்பட்ட பாவ மன்னிப்பை தேடக்கூடிய ஒரு அற்புதமான ரமலானுடைய நடு பத்து நாட்கள் நம்ம இடத்திலே வந்திருக்கிறது. இந்த பத்து நாட்களிலே நாம் கேட்கக்கூடிய துவா என்ன? அல்லாஹு மக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். இறைவா, எங்களுடைய பாவங்களை, குற்றங்களை, குறைகளை நாங்கள் தெரிந்து செய்திருந்தாலும் சரி அல்லது தெரியாமல் நிகழ்ந்திருந்தாலும் சரி, அத்தகைய பாவங்களை எல்லாம் இறைவா எங்கள் மீது மன்னித்து விடு என்று கேட்கக்கூடிய நாட்கள் நம்மிடத்திலே வந்திருக்கிறது. கேட்காமல் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். கேட்காமல் மன்னிப்பதும் மன்னிக்காததும் அவனுடைய இஷ்டம். ஆனால் நாம் கேட்காமலே இருந்தால் மன்னிக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் எப்படி நாம் கண்டிஷன் போட முடியும்? போட முடியாது. நான் கேட்டேன் என்று அல்லாஹ்விடத்திலே சொல்லி வாதிடுவதற்கு வேணால் நம்மால் முடியும். யா அல்லாஹ், எத்தனை தடவை நான் உன்னிடத்துல பாவ மன்னிப்பை கேட்டேன், ஏன் என்னை மன்னிக்கவில்லை என்று நம்மால் வாதிட முடியும். ஆனால் கேட்காமல் இருந்துவிட்டு யா அல்லாஹ் ஏன் என்னை மன்னிக்கவில்லை என்று எப்படி நம்மால் வாதிட முடியும்? எனவே பாவ மன்னிப்பை கேட்டுக்கொள்ளுங்கள். ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகத்தினுடைய வலது கையாக இருந்து நபிகள் நாயகத்தினுடைய நபித்துவத்திற்கு முன்னரே நபிகள் நாயகத்தினுடைய நண்பராக இருந்தவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் ஒரு துவாவை கேட்க வேண்டும் அல்லாஹ்விடத்திலே, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான துவாவை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கிறாங்க. கேட்ட உடனே ரசூலுல்லாஹ் என்ன துவாவை கற்றுக் கொடுத்திருப்பாங்க சொல்லுங்க? என்ன துவா கத்துக் கொடுத்திருப்பாங்க?
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, நான் அல்லாஹ்விடத்திலே ஒரு துவா செய்ய வேண்டும், எனக்கு ஒரு துவாவை கற்றுத்தாருங்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவருக்கு என்ன துவா கேட்க தெரியாதா? அவர் கே துவாவை செய்ய தெரியாத ஒரு நபரா? இருந்தாலும் நபிகள் நாயகத்திலிருந்து கேட்கிறார்கள், நபிகள் நாயகம் ஏதாவது கேளுங்கன்னு சொல்லி தருவாங்கன்னு. உடனே ரசூலுல்லாஹ் என்ன துவாவை சொல்லி கொடுத்திருப்பாங்க? நபிகள் நாயகம் சொல்லி கொடுத்த துவா என்ன தெரியுமா? ரப்பி கிஃபிர்லி, இறைவா என்னை மன்னித்து விடு, இறைவா என்னை மன்னித்து விடு. அல்லாஹுமே இன்னி தலம்து நப்சி துல்மன் கசீரா வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இறைவா என்னுடைய ஆன்மாவிற்கு அதிகமாக நான் பாவங்கள் செய்து விட்டேன், எனக்கு நானே அநீதம் இழைத்துக் கொண்டேன், என்னை நீ மன்னிக்கவில்லை என்று சொன்னால் நான் கருணையை கருணையை இழந்தவனாக, உன்னுடைய அருளை இழந்தவனாக ஆகிவிடுவேன். இறைவா என்னை மன்னித்து விடு என்ற துவாவைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவ மன்னிப்பின் துவாவைத்தான் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்தார்கள் என்று சொன்னால் அவங்க என்ன பாவம் செஞ்சவங்களா? எவ்வளவு பெரிய சஹாபி, இந்த உலகத்தில் உள்ள எல்லாருடைய ஈமான்களை விட மிகப்பெரிய ஈமானுக்கு சொந்தக்காரர்கள் என்று சொல்லப்பட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, எனக்கு ஒரு துவாவை கற்றுத்தார்கள் என்று. அவர்களுக்கு நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்த துவா என்ன? இஸ்திக்ஃபாரை தான் கற்றுக் கொடுக்கிறார்கள். இறைவா என்னை மன்னித்து விடு என்று. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை நபிகள் நாயகத்திடத்தை வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் அல்லாஹ்விடத்திலே எதை அதிகமாக கேட்க வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீ அல்லாஹ்விடத்தில் அதிகமாக இஸ்திக்ஃபார் தேடிக்கொள், நீ அல்லாஹ்விடத்தில் அதிகமாக இஸ்திக்ஃபாரை தேடிக்கொள், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லிக்கொள், பாவ மன்னிப்பை தேடிக்கொள். யாருக்கு சொல்றாங்க? ஹஜ்ரத் சையீதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த இஸ்லாத்தை மிகப்பெரிய எழுச்சிக்கு, இஸ்லாத்தினுடைய வெற்றிக்கும் காரணகர்த்தாவாக இருந்த மாபெரிய சஹாபிக்கு நபிகள் நாயகம் சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை? நீ இஸ்திக்ஃபாரை அதிகமாக தேடிக்கொள் என்று சொன்னார்கள் என்று சொன்னால் நாம் எத்தனை முறை நம் வாழ்விலே அல்லாஹ்விடத்திலே நம்முடைய பாவங்களுக்கு, நம்முடைய பாவ மன்னிப்பிற்காக தௌபாவை கேட்டிருப்போம், இஸ்திக்ஃபாரை செய்திருப்போம் என்று நாம் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய பாவங்களை எல்லாம் போக்கக்கூடிய, பாவங்களை கரிக்கக்கூடிய ரமலான் என்று சொன்னாலே பாவங்களை இல்லாமல் சுட்டெரித்து கரிக்கக்கூடிய மாதம் என்றுதான் இந்த ரமலான் மாதத்திற்கு பெயரே. எனவே அப்படிப்பட்ட மாதம் நம்மிடத்திலே வந்திருக்கிறது. நாம் பாவம் செய்யக்கூடியவர்கள். அல்லாஹ்வும் அதைத்தான் சொல்கிறான், இரவிலும் பகலும் இரவிலும் பகலிலும் மனிதர்கள் அதிகமாக நீங்கள் பாவம் செய்கிறீர்கள், இருந்தாலும் என்னிடத்திலே நீங்கள் மன்னிப்பை கேளுங்கள், நான் உங்களை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றானே. எனவே அல்லாஹ்விடத்திலே இத்தகைய காலகட்டங்களிலே, இந்த புனிதமான மாதங்களிலே நம்முடைய பாவங்களுக்குண்டான இஸ்திக்ஃபாரை அதிகமாக தேடிக்கொள்வோம். அல்லாஹு தஆலா நம்முடைய இஸ்திக்ஃபாரை ஏற்று நம்முடைய தௌபாக்களை அங்கீகரித்து நம்மை பரிசுத்தமான கூட்டத்தார்களோடு, நல்லோர்களுடைய கூட்டத்தார்களோடு உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الرحمن علم القرآن.
خلق الإنسان علمه البيان.